ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, திருமண தடை நீக்கிறதை பற்றி நம்ம ஒரு சென்ற ஒரு சர்க்கிளில் நட்சத்திர வாரியாக இது வழியாக பார்த்தோம். இந்த தடவை என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த தலைப்புகளில் வந்து மாவட்ட ரீதியாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய கோயில் சொல்லும் பொழுது நட்சத்திர ரீதியாக அது சரியாக போக முடியாது. அதுவும் தெரிஞ்சுக்கலாம், முடிஞ்சவங்க போங்க. இப்போ பரிகார தலங்கள் வந்து நம்ம ஒவ்வொரு மாவட்டமாக முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறோம். அப்போ அதில் பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை வெளி மாநிலத்திலேருந்து வெளி இடத்துலேருந்து வரவங்களும் போய் பார்க்கலாம். அதோடைய சிறப்புகள் பற்றி இந்த தொடரில் பார்க்கலாம். திருமண தடையை அகற்றும் திருத்தலங்கள் அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய கோயில் வந்து திருவேள்விக்குடி, நாகை மாவட்டம் திருவேள்விக்குடி. சரி, அப்போ இந்த கோயிலை பற்றி எப்படி எதுக்காக பண்ணுறோம் என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த பரிகாரத்துக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிந்த அளவுக்கு என்னுடைய பரிகாரங்கள் நம்ம சொல்கிறது எப்படின்னா இறை பரிகாரங்கள் தான். இறை மீது நம்பிக்கை வச்சு இறைவனுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்களே உண்மையானதாக இருக்கும். அப்புறம் மக்களுக்கு செய்யக்கூடிய பணிகள், இதுதான் முதல் தரமான பரிகாரமாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அப்போ இந்த இடத்துல திருமண தடையை பற்றி இருக்கிறவங்க, ஏன்னா இந்த காலகட்டங்களில் திருமணங்கள் பெரிய பிரச்சனைகள் இருக்குது. எல்லா ஃபேமிலிக்கும் நினச்ச மாதிரி பெரிய வரன்களும் வர இது அமைஞ்சு திருமண வாழ்க்கை ஒரு சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கிறத பார்க்க முடிவதில்லை. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, ஜாதக ரீதியாகவும் இருக்குது. அதில் இந்த திருமண தடை நீக்கம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுக்குறதுல நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். யாருக்காவது இது பயனடைஞ்சால் அதுவே எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்போ இந்த சப்ஜெக்டுக்குள்ளே போவோம். திருவேள்விக்குடி. இந்த இடத்துல இறைவன் பெ ம மணாலேஸ்வரன், அதாவது இறைவனுடைய பெயர் மணாலேஸ்வரன். இறைவி பெயர் வந்து உங்களுக்கு அது வந்து சுகந்த நாயகி, பர்வத சுகந்த நாயகி அப்படிங்கிறது அந்த இறைவியோட பேர். இது அப்படி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து இந்த கதையை, இந்த தலத்தோடைய கதை தெரிஞ்சதுன்னா அதோட மகிமை நமக்கு புரிய வரும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பரமேஸ்வரனும் பார்வதியும் வந்து அப்பப்போ வந்து திருவிளையாடல் வந்து அதை பூமியில் வந்து ஒரு பிறவி எடுத்து ஏதோ ஒரு இதில் வந்து பண்ணுறது தான் க காலகாலமாக நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அப்போ பார்வதி வந்து இந்த பூமியில் வந்து ஒரு ஜனனம் எடுக்கிறாங்க. யார்கிட்டன்னா பரத மகரிஷி. இந்த இந்த ஊரில் வந்து பரத மகரிஷி வாழ்ந்திருக்காரு. அவருடைய பெண்ணாக பார்வதி தேவி பிறக்கிறாங்க.
பெண் வ வளர்ந்து வர்றாங்க, அவங்க பருவம் அடைகிறாங்க. பருவம் அடைந்த பிறகு அந்த காலத்துல எல்லாம் கேட்பாங்க இல்லையா? அப்போ கல்யாணத்துக்கு கேட்கும்போது பார்வதி தே அதாவது அந்த பர்வத சுகந்த நாயகி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து மணந்தால் பரமேஸ்வரனை தான் மணப்பேன் அப்படின்னு அப்பாட்ட சண்டை போடுறாங்க. அப்பா மக சண்டை எப்போவுமே இருக்க தான் செய்யும். கடைசியில் அப்பா மகளோட விருப்பத்துக்கு விட்டுருவாங்க. அங்கே அங்கே அதுதான் நடந்தது. அப்போ சரின்னு அப்பாவோட சம்மதம் வாங்கினோடனே நம்ம நாயகி வந்து பதினாறு திங்கக்கிழமை மண்ணில் சிவலிங்கத்தை பிடிச்சு வச்சு கடுமையான விரதமும் தவமும் இருக்காங்க. பதினேழாவது திங்கக்கிழமை சிவபெருமான் பார்வதி முன்னாடி தோன்றி அவங்க விருப்பத்தை நிறைவு செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து அதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கௌசிகா நதி தீர்த்தத்தில் இருவரும் நீராடி சகல தோஷங்களையும் நிவர்த்தி செய்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்க வந்து யாகங்கள் நடத்தி, இதில் குறிப்பாக கவனிச்சுக்கணும், சிவபெருமான் பார்வதியுமே யாகங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்கங்கிறது இந்த குறிப்பேட்டில் வருது நமக்கு. அப்போ அந்த அவங்க வந்து யாகங்கள் பண்ணி முறைப்படி அந்த இடத்துல திருத்தலத்தில் பரமசிவன் பார்வதி கையை பிடித்து திருமணம் செய்கிறார். யார் முன்னாடினா பிரம்மா முன்னாடி. பிரம்மா தான் இந்த கல்யாணத்தை முன்னின்று நடத்தி வைக்கிறார். இதுதான் இந்த தலத்தோட வரலாறு. அப்போ இந்த தலத்துலேருந்து நம்ம ரெண்டு மூணு இது தெரிஞ்சுக்கணும். இது இருபத்தி மூணாவது பாடல் பெற்ற தலம், அது ஒன்று. அடுத்தது வந்து சிவபெருமானே இங்கே கல்யாணம் பண்ணி இருக்கிறனால இந்த கோயிலில் நவகிரகங்கள் கிடையாது. அதே மாதிரி கொடிமரமும் கிடையாது. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து மிகப்பெரிய பரிகார ஸ்தலத்துக்கு எங்கெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா, யார் யாரெல்லாம் வந்து கர்ப்பதோஷம், கர்ப்பதோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, சாபதோஷம், திருமண தடை, இந்த மாதிரி தோஷங்கள் இருந்ததுன்னா இங்கே போங்க, வழிபடுங்க. இங்கே வந்து யாருக்கெல்லாம் நாகதோஷம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லியிருக்காங்க, கிரக தோஷத்தில் சொல்லி நவகிரக தோஷங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இங்கே போய் நாற்பத்தெட்டு அகல் விளக்குகள் போட்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுவார் இந்த மணாலேஸ்வரர். அடுத்ததாக இந்த இடத்துல ஒரு வேறு புராண கதை இருக்குது. ஒரு அரசகுரும அரசகுமாரன் வந்து அவங்க குடும்பத்தில் வந்து கல்யாண நிச்சயம், இளவரசியோட பட்டத்து இளவரசிக்கு கல்யாண நிச்சயமிக்கப்பட்டு இருந்த கண்டிஷனில் வந்து அந்த குடும்பத்தில் வந்து திடீர்னு வந்து அந்த இளவரசனோட அப்பா அம்மா இறந்துடுறாங்க. அதை காரணம் காட்டி அந்த காலத்துலேயே இதெல்லாம் நடந்திருக்கு. எதுக்காக இதை இங்கே சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் கடந்து தான் வருவோம். இது யாராவது ஒரு குடும்பத்தில் இது மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஆனால் அந்த எந்த காலத்துலேயும் கதைங்கிறது ஒரு கற்பனைக்கு அப்பாற்பட்டதல்ல, ஒரு நடக்கக்கூடிய சம்பவத்தை தழுவி தான் வந்திருக்கும். அப்போ இறந்த உடனே பெண் வீட்டில் அவரும் ஒரு அரசராக தானே இருப்பார். ஏதோ ஒரு அம்பசகுணமாக என்னமோ நினச்சாரா தெரியல, மறுபடியும் பொண்ணை அந்த அரசனுக்கு தர மறுத்து விட்டார், அந்த இளவரசனுக்கு.
அப்போ இளவரசன் கல்யாணத்தில் என்னடா தடையாயிடுச்சு, அப்பா அம்மா இறந்துட்டாங்களே ரொம்ப வருத்தப்பட்டு அவர் இந்த இடத்துக்கு இந்த தலத்துக்கு வருகை தந்ததாக புராணம். இங்கே வருகை தந்து அந்த கல்யாணத்தை எனக்கு அந்த பெண்ணை வே பண்ணி கொடுங்க அப்படின்னு வேண்டுதுன்னா சிவபெருமான் வந்து தனது பூதகணங்களை அனுப்பி அந்த பெண்ணை அர வர வச்சு இந்த இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த மாதிரி ஒரு கதை இருக்குது. இந்த கதை என்ன சொல்ல வருது, முன்னாடி கதை என்ன வருதுன்னா, தான் வேண்டிய மணமகளை கணவன் மணமகள் அதாவது பெண் தான் நினைத்த கணவனை கைப்பிடிப்பதற்கு அந்த தலம் ஒரு கதை சொல்லியிருக்கோம். அடுத்தது வந்து நின்று போன கல்யாணத்தை நடத்தி கொடுத்த தலம் ஒன்று எடுத்துருக்குறோம். சரி, அடுத்தது இது மட்டும்தானா இந்த தலத்தில் அப்படி சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது இதை தாண்டி இன்னொன்று இருக்குது. மூணாவது க இது ரொம்ப முக்கியம், இது நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அந்த கோயிலில் வந்து பார்த்தோம்னா நிறைய காலங்களில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜோசியக்கார் சொல்லிடுவாங்க, இல்லாட்டி யாராவது தெரிய வந்துடும். ஒரு ஜாதகத்தில் வந்து இரண்டாம் தர கண்டிஷன்ஸ் வரும், ரெண்டாவது கல்யாணம் பண்ணுற மாதிரி அப்படிங்கிற இடத்துல இந்த தலத்தில் ஒரு பரிகாரம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே வந்து ஒரு பெண் கன்னி பெண் சிலைக்கு வந்து ஒரு தாலி கட்டி அதை கோயிலோடு சுற்றி கொண்டு வந்து அந்த சிலையை விட்டுட்டு வர்ற மாதிரி ஐதீகம். அப்போ அவர் கட்டக்கூடிய ரெண்டாவது உண்மை கல்யாணம் வந்து நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பரிகார செய்தியாக இருக்குது. இது எப்படிங்கிறத நீங்கள் அங்கே விசாரித்து நீங்கள் அதை பண்ணிக்கணும். இப்போ நான் மூணு விதமாக கல்யாணம் சொல்லியிருக்கிறேன். மனதிற்கு பிடித்தவர்கள், நின்ற கல்யாணம், இரண்டாம் தர கல்யாணம். இத்தனை கல்யாணத்துக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்குது. எப்போ போகணும் அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க யாகம் பண்ணுறாங்க. பௌர்ணமி சாயந்தரம் வருது இல்லைங்களா, இந்த திருமண தடை இந்த மாதிரி சொன்ன பிரச்சனைகள் இருக்கிறவங்கெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு அங்கே போய் பண்ணி பண்ணிக்கலாம். மற்றவங்கெல்லாம் ஜென்ரலாக அந்த கோயில் வந்து காலையில் ஆறு டு பதினொன்றும் சாயந்தரம் அஞ்சு டு எட்டு திறந்துருக்கும். இப்போ உங்களுக்கு இவ்வளோ விஷயங்களை இந்த கோயிலில் உள்ளடக்கி சொல்லியிருக்கிறேன். கல்யாணம் முடித்த உடனே இந்த மாதிரி திருமண தடை ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த கோயிலுக்கு சென்று தம்பதி சகிதமாக வழிபட்டு உங்கள் பரிகாரங்கள், பரிகாரங்கிறது என்ன, இறைவன் வேண்டுதல் தான். உங்களால் முடிஞ்சது அந்த இடத்துல கோயிலில் ரொம்ப நேரம் இருந்து இறைப்பணி அன்னதானமெல்லாம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த தடைகளிலிருந்து மீண்டு வரலாம். இறுதியாக இந்த கோயில் எங்கே இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணும் இல்லையா? நாகை மாவட்டம் குத்தாலத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் வடகிழக்கே திருவேள்விக்குடி என்ற இடத்துல இந்த கோயில் இருக்குது. யார் யாரெல்லாம் அது பக்கத்தில் இருக்கீங்களோ அங்கே சென்று வழிபட்டு இந்த உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொள்ளுங்கள் என்று கூறி இந்த இது தொடர்ச்சியாக வெவ்வேறு தலங்களை பற்றி நான் உங்களுடன் கலந்து கொள்ள இருக்கிறேன். என்னோடய சேனலை நண்பர்களே பார்த்து மகிழ்ந்து வருகிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப கேப் விட்டு ஆரம்பித்தாலும் உங்களுடைய உற்சாகம் என்னை அதிகப்படியான பதிவுகளை கொடுக்க தயாராக இருக்கின்றேன். எனது ஜோதிட கன்சல்டிங் வேணுங்கிறவங்க என்னோடய கீழே தெரிகிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஆன்லைனில் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வெறும் விருப்பம் இருப்பவர்கள் கோவை, சென்னை, அரக்கோணத்தில் இருக்கேன். எங்கே வேணுமோ நான் அந்த டைமில் வரும்போது உங்களை கான்டாக்ட் பண்ணிக்குவேன். நேரில் பார்க்குறேன்னா பார்க்கலாம், மற்றபடி ஆன்லைன்லேயே நான் பண்ணி கொடுத்துடலாம்.
நண்பர்களே, இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.